காதி காட்டன் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையா இருக்குது, மாடல் நிறைய வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பார்டர் வச்ச மாதிரி இருக்கும், இது ஃப்ளார் போட்ட மாதிரி இருக்கும்.
ஓகேங்கக்கா. ஆ
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வித் ப்ளவுஸோடய வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைன் தனியாக வரும். ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இப்போ நிறைய சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் தான் இப்போ போயிட்டு இருக்குது.
ஆ ஓ சீரியல்.
காட்டன் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மல்மல் காட்டன் இருக்கு. இதனுடைய பேர் வந்து மல்மல் காட்டன்.
ஓகே
இது வந்து வித் பிளவுஸோடய உங்களுக்கு வந்துடும். எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர சாஃப்ட்னஸோட இருக்கும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா காட்டன் கைத்தறி காட்டன் சாரீஸ் தான். பட்டு சாரீ மாதிரியே பார்டர் வச்ச சாரீ. பெரிய பார்டர்லாம் நிறைய பேர் வேணான்னுவாங்களா, ஓரளவு ஏஜ் பீப்புள்ஸ் அவங்களுக்காக சின்ன பார்டர் வச்ச சாரீ. இது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ தான். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக லைன் வரும் ஜரி.
ஆ ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இது நல்லா பெரிய பார்டரு, மேலே சிங்கிள் பார்டர் தான் வரும். இது நல்லா கிராண்டாகவும் இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னாவே நல்லா லுக்காக இருக்கும்.
ஆ ஓகேங்கக்கா.
இதுலேயும்
பியூர் பார்டரே வந்து நூலில் தான் கொடுத்துருப்போம்.
ஓகேங்க.
இது வந்து ஃபுல்லாகவே இந்த சாரியுமே அதேமாதிரி நூல் பார்டர். இது வந்து செட்டிநாடு காட்டன் சொல்லக்கூடியது.
செட்டிநாடு காட்டன்.
இந்த காட்டன் மட்டும்தான் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. காட்டன் மட்டும் இல்லைங்க, ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணக்கூடிய பட்டு சேரீ மாடல்லையுமே இருக்கு.
ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும். இதனுடைய பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர லுக் வைஸாக இருக்கும்.
ஓகே.
நெக்குக்கு உண்டான டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஆ
நம்ம அந்த இது எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கண்ணாடி பேங்கிள்ஸ் எல்லா கலர்லையுமே இருக்கும், எல்லா வெரைட்டிலுமே இருக்கு.
ஓகேங்கக்கா.
கொத்து வளையல் இருக்கு, ரெயின் ட்ராப் இருக்கு, மிஷின் கொத்து இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இருக்கு.
ஆ ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளகாப்பு வளையல்னு சொல்லக்கூடிய அந்த மாடல் பாருங்க. ரெயின் ட்ராப்லேயே வந்து மல்டி கலர் இருக்கு.
மல்டி கலரும் இருக்கு.
மல்டி கலரு, ரெயின் ட்ராப்லேயே ஷேடோ கலரு.
ஆ ஓகேங்கக்கா.
பெருசா இங்க பாருங்க, நல்லா பயங்கர ஹைட்டு.
ஓ நல்லா பெருசாக அழகாக இருக்குது. ஆ ஓகேங்க.
சென்டர் வந்து நம்ம இப்படி ரெண்டு வாசப்படிக்க விட்டு நடுவுல மாலை மாதிரியும் தொங்க விட்டுக்கலாம்.
ஆ ஓகேங்க.
அந்த
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் தாலுக்கில் Kolathur னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தாங்க இருக்கோம். அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா செங்கதிர் இயற்கை மற்றும் பல்பொருள் அங்காடி, அந்த கடை தாங்க ஸ்பெஷல். இங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? எல்லாமே இங்கே ஸ்பெஷல் தாங்க. இங்கே சமையல் பொருட்கள் இருக்குது, அப்புறம் அலங்கார பொருட்கள் இருக்குது, குழந்தைங்க விளையாடக்கூடிய பொம்மை இருக்குது, அவங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேக் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரீ அப்புறம் வீட்டு அலங்கார பொருட்கள் அதாங்க பார்க்க போகிறோம். சேரீயில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டுருக்குங்க. 500 ரூபாய்க்கு 3 சேரீ கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சேரீ 200 ரூபாய் கணக்கு கூட வரலங்க. வேறு எங்கேயுமே 200 ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப முக்கியமான சேரீ தான் இருக்கும். இங்கே வந்து அந்த ஆஃபரில் கூட சூப்பரான சேரீயெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை இன்னும் ஆஃபர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 10 நாளில் ஆடி ஆஃபர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் 10 நாள் கழிச்சு வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கால் பண்ணி கேட்டு டீட்டெயிலாம் கேட்டு உங்களுக்கு ஓகேன்னா கூட வந்து வாங்கிட்டு போகலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நான் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்கிட்ட பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சாரியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா காதி காட்டன். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் மாடல், சின்ன பூ பிரிண்டட் மாடல் இருக்கும். இது வந்து ஆயில் பிரிண்ட் தான். நீங்கள் ட்ரை வாஷ் பண்ணாலும் சரி, எண்ணெய் வாஷ் பண்ணாலும் இதெல்லாம் போகாது. இது வந்து பெரிய பூ, இது ஸ்மால் பூ.
சின்ன.
சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்ட்னஸ். நீங்கள் வந்து கிளாத்தை வந்து கிளாத் வைஸாக பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகேங்கக்கா.
ஓகேங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நிறைய கலர்ஸ் எங்ககிட்ட காதி காட்டனில் அவைலபிளாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடையை காட்டிலும் எங்கள் கடையில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சேரீ நீங்கள் எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு 10% ஆஃபர் போட்டு தருவோம். நார்மல் நாளில் வந்தீங்கனாலுமே உங்களுக்கு 10% ஆஃபர் தான். அதனால உங்களுக்கு ஆஃபர் போட்டு கொடுக்கும்போது நீங்கள் எல்லா சேரீயுமே அவைலபிளாக பார்த்துக்கலாம்.
இப்போ காதி காட்டன் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையா இருக்குது, மாடல் நிறைய வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பார்டர் வச்ச மாதிரி இருக்கும்.
ஓகேங்கக்கா.
இது ஃப்ளார் போட்ட மாதிரி இருக்கும்.
ஆ,
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வித் ப்ளவுஸோடய வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டிசைன் தனியாக வரும்.
டிசைன் தனியாக கொடுத்துருங்க.
டிசைன் ப்ளவுஸ் மாதிரியே நமக்கு தனியாகவே வரும். நல்லா இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ஓகே.
இப்போ நிறைய சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் தான் இப்போ போயிட்டு இருக்குது.
ஆ, ஓ, சீரியல்லாம் வருது.
ஆமாம், சீரியலில் நிறைய கட்டிட்டு வராங்க. இது நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஒரே டிசைனில் நிறைய கலர் வச்சுருக்கீங்க.
இப்போ இந்த பூவில் பார்த்தீங்கன்னா அது நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இது காதி காட்டில் பார்த்தீங்கன்னா பிளைனு.
பிளைனு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த குஞ்சம் வந்துடும்.
ஆ,
நமக்கு சாரீ ஃபுல்லாக ஒரு டிசைன், இது முந்தி ஒரு டிசைன். பிளைன் தான், ஆனால் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கட்டுறப்ப நல்லா ஒரு ரிச் லுக்காக இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல்,
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா. இது வேறு.
இது வேற மாடல். இது காதி காட்டனே தான், இது வேற.
ஆ, நான் எல்லாத்துலேயுமே வேறு வேறு கலர் வச்சுருக்கீங்க.
கலர்ஸ் நிறையாவே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
காதி காட்டன் பொறுத்த வரைக்கும் இந்த குஞ்சம் வந்து எல்லா டிசைன்லையும் எல்லா மாடலுக்குமே வந்துடும்.
ஓகே.
இது அதுலேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி.
எம்ப்ராய்டிங்
ஆமாம், எம்ப்ராய்டிங் போட்டது காதி காட்டன்லேயே.
நல்லா இருக்குங்கக்கா இது.
இதுலேயும் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இதுலேயும் உள்ள பார்த்தீங்கன்னா பூ மாடல் வேறு மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடல் பாருங்கள்.
எல்லாம் சூப்பராக இருக்கு.
எல்லாம் வித் ப்ளவுஸோடயே இருக்குது.
ஆ, ஓகே.
இது வந்து அதிலே இன்னொரு காட்டன் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட மல்மல் காட்டன் இருக்குது. இதனுடைய பேர் வந்து மல்மல் காட்டன்.
ஓகே.
இது வந்து வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடும். எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர சாஃப்ட்னஸோடு இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வித் ப்ளவுஸ் மாடல்லே வந்துடும்.
ஓகே.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸாகவே உங்களுக்கு லுக் வைஸாக இருக்கும். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக கட்டுறதுக்கு பயங்கர சாஃப்ட்டு. இது வந்து நீங்கள் கஞ்சி போடணுன்ற அவசியமே இல்லை.
ஓகே.
நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கனாலுமே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு லுக் கொடுக்கும்.
ஆ,
இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், நல்லா டார்க் மாம்பழ கலரில் இருக்கும்.
ஓகேங்க.
இதிலே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் கொடுத்த மாடல்லே இருக்குது.
பிரிண்டடு. ஓகே.
பிரிண்டட் கொடுத்த உங்களுக்கு அந்த மாடல் டிசைன்லேயே வந்துடும். எல்லா வெரைட்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர சாஃப்ட்னஸ் லுக்கோட இருக்கும். இந்த சாரீ நீங்கள் எடுக்கும் போதுமே உங்களுக்கு 10% ஆஃபர் போட்டு தருவோம்.
ஓ, 10%.
10% ஆஃபர் போட்டு தருவோம். சாரீ வந்து நீங்கள் எடுக்கும்போது எந்த சாரீ நீங்கள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு 10% ஆஃபரோட கிடைக்கும்.
ஓகேங்க. இந்த ஆடி மாதம்லாம் ஆஃபர் இருக்குமாங்க்கா?
மல்மல் காட்டன் ஆடி மாதம் வந்துன்னா இன்னும் ஒரு 10-15 நாள் போச்சுன்னா எங்கள் கடையில் எல்லா சேரீயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கிடைக்கும். 3 சேரீ ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
இன்னும் 10 நாள்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
3 சேரீ 500 ரூபாலேருந்து உங்களுக்கு சேரீ எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். 3 சேரீ 500, 150 ரூபா சேரீ எல்லாமே இருக்குது.
ஆ.
3 சேரீ 500 ரூபா சேரீயுமே இருக்குது.
ஓ, 3 சேரீ 500 ரூபாயாங்க்கா?
நீங்கள் சேரீ ஒவ்வொன்றா டிசைன் லுக்காக பார்த்துட்டு 3 சேரீ 500 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 saree 500 ரூபால நாங்கள் போட்டிருக்கோம்.
ஓகே. ஓ, சேரீ 200 ரூபாய் கணக்கு கூட வரல.
ஆமாங்க, 150 ரூபா saree இருக்குது.
ஆ.
இப்போ நார்மலாக இந்த ஒர்க்குக்கு போகிறவங்க, எக்ஸ்பர்ட்டுக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காகவே நாங்கள் இது மாதிரி பூனம் saree, அப்புறம் இந்த கிரேப் சில்க் சாரீஸ்லாம் போட்டிருக்குறோம்.
ஓகேங்க.
ரீசனபிளாகவே இருக்குது. வித் ப்ளவுஸ் இருக்குது, வித்தவுட் ப்ளவுஸ்லேயும் இருக்குது நம்மக்கிட்ட saree. அப்புறம் இது மாதிரினா எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க்காக இருக்கும். இங்கே ஸ்டோன் ஒர்க்கோடய இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிராண்ட் சாரியும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா காட்டன்லேயே ஒரு மாடல்.
ஓகேங்க.
அப்புறம் நம்மக்கிட்ட கைத்தறி மாடலில் காட்டன் saree இருக்குது. கைத்தறி பட்டுன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு saree லுக்கே கொடுக்கும் பாருங்க, நல்லா அழகாக இருக்கும்.
ம்.
ரேட் வைஸ் கம்மி தான், வித் ப்ளவுஸோடயே இருக்கும். பார்த்தீங்கன்னா கீழே நல்லா பெரிய பார்டராகவும் இருக்கும், மேலே சிங்கிள் பார்டராக இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு இது வந்து கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு டயர்டாகவே தெரியாது. இந்த saree கட்டின ஒரு சிலருக்குலாம் ரொம்ப கசகசன்னு இருக்குவாங்களே, அந்த மாதிரி எதுவும் தெரியாது. காட்டன் saree அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் கைத்தறி காட்டன் சாரீஸ் தான். பட்டு saree மாதிரியே பார்டர் வச்ச saree. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர்.
பெரிய பார்டர். ஓகே.
இல்லை நல்லா அழகாக இருக்கும். பட்டு saree வேர் பண்ணால் நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த வெயிலுக்கெல்லாம் இதாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா இருக்கும்.
ஓகே.
இதுலேயே ஸ்மால் பார்டர் வச்சது, சின்ன பார்டர். பெரிய பெரிய பார்டர்லாம் நிறைய பேர் வேணான்னுவாங்களா, ஓரளவு ஏஜ் பீப்புள்ஸு அவங்களுக்காக சின்ன பார்டர் வச்ச saree. இதில் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய பார்டரில் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. வாங்க எல்லாமே ஆஃபரில் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு saree மாடல்லையே நல்லாயிருக்கும். பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும்.
ஓகேங்கக்கா. நான் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்கீங்க.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
நிறைய இருக்குதுங்க. பார்டர் சாரியில் பெரிய பார்டர்லாம் நிறையாவே இருக்குது நம்மக்கிட்ட. காட்டன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் இருக்குது, செட்டிநாட்டு காட்டன் இருக்குது நம்மக்கிட்ட, காதி காட்டன் இருக்குது, லினன் காட்டன் இருக்குது. காட்டன்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க.
எல்லாத்துக்குமே ஆஃபரோடயே நாங்கள் தரோம், வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட கல்யாணி காட்டன்ஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு.
கல்யாணி காட்டனாங்க்கா?
இது பேர் கல்யாணி காட்டன்.
ஓகேங்க்கா.
முந்தானி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மயில் மாடலு, இந்த மாதிரி மாங்காய் மாடலு.
ஆ. ஓகேங்க்கா.
ஓகேங்களா? மயில், மாங்காய், இந்த மாதிரி நிறைய பார்டர் டிசைன்ஸில் இருக்கும்.
ஆ, மாங்காய்.
எல்லா கலருமே எங்ககிட்ட கல்யாணி காட்டனில் அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்க்கா.
நீங்கள் சாரீ வைஸாக பார்க்கும்போது கல்யாணி காட்டனில் இந்த மாதிரி புட்டா போட்ட மாடல்லையும் இருக்குது. இது இல்லாமல் ப்ளைனாகவும் இருக்குது.
ஓகே.
மேலே கீழே எல்லாமே டிசைன் நல்லாவே உங்களுக்கு லுக் வைஸாக இருக்கும்.
ப்ளைனாகவும் இருக்கு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒன்று இருக்குது, மெரூன் அண்ட் பிளாக் பார்டரோட.
ஓகேங்க்கா. ரெட் கலர் சூப்பராக இருக்கும். ரெட்டு
இது பார்த்தீங்கன்னா கிரே அண்ட் ப்ளூ மாடலில் இருக்கும். இது வந்து லைட்டு க்ரீனு அண்ட் வாடாமல்லி கலரில் இருக்குது.
ஆ ஆ ஓகேங்க.
உங்களுக்கு காட்டன் வைஸாக பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா காட்டன் saree தான். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக லைன் வரும் ஜரி.
ஆ ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா இது நல்லா பெரிய பார்டரு, மேலே சிங்கிள் பார்டர் தான் வரும். இது நல்லா கிராண்டாகவும் இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். Saree பார்த்தீங்கன்னாவே நல்லா லுக்காக இருக்கும்.
ஆ ஓகே.
இதுலேயே கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ
அதுலேயே பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் வச்சு சிங்கிள் பார்டர் மட்டும் வச்சு அந்த அதுலேயும் இருக்குது நம்மக்கிட்ட ஃபுல்லாக.
குட்டி பார்டர்.
இது வந்து இது நம்ம வயசான பாட்டிங்க, நார்மலாக இப்போ காலேஜ் கேர்ள்ஸ்லேயே இது நிறையா விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம கொஞ்சம் லைட்டாக கஞ்சி போட்டு கட்டோம்னா நல்லா ஸ்டிஃபாக நீட்டாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம்.
ஆ ஆ
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சுங்குடி சாரின்னு வாங்க.
ஓகேங்க.
இது குட்டி பார்டர் வச்சு இப்படி இந்த மாடல் பியூர் காட்டன் தான் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பியூர் காட்டன். இது எல்லாமே கைத்தறி காட்டன் தான்.
ஓகே.
இது நல்லா மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
ஆ
நூல் கவுண்டிங்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. 100 கவுண்டிங் இருக்குது, 120 கவுண்டிங் இருக்குது.
ஓகேங்க.
அது அந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். சாரீஸ் பொறுத்த வரைக்கும் நூல் அந்த நூலோட தன்மைக்கும் சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா மெது மெதுன்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்க.
அதனால நம்ம கடையில் இந்த மல்மல் காட்டன் இதெல்லாம் நம்மக்கிட்ட அந்த கைத்தறி காட்டன் பார்டர் சாரீ அதெல்லாம் நல்லா விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க மக்கள் வந்து.
ஓகேங்க.
அப்புறம் எங்களுக்கு வந்து ஜரிகை பார்டர் வேண்டாமா, குத்துற மாதிரி இருக்கும், அதனால எங்களுக்கு நூல் பார்டராக இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. அதனால இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூல் பார்டர், பியூர் நூல் பார்டரே வந்து நூலில் தான் கொடுத்துருப்போம்.
நூல் பார்டர் இருக்கா? ஓகேங்க.
இது வந்து ஃபுல்லாகவே இந்த சாரியுமே அதேமாதிரி நூல் பார்டர். இது வந்து செட்டிநாடு காட்டன் சொல்லக்கூடியது.
செட்டிநாடு காட்டன்
இந்த வந்து காட்டன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலையிலேயே வந்து இலை மாதிரியே கொடுத்து நூல் பார்டர்ஸு.
நூல் பார்டர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர். இது வந்து மேலே வந்து அவங்க நீட் அண்ட் ஷார்ப் லுக் வைஸாக கொடுத்திருப்பாங்க. காரைக்குடி செட்டிநாடு காட்டன் சொல்லக்கூடிய அந்த மாடல் இது.
ஆ
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாரீ உங்களுக்கு பிளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கட்டி நீட்டாக இது பண்ணும்போது நல்லா ஸ்டிஃபாக நிற்கும்.
ஓகே
4-5 டைமுக்கு அப்புறமா நீங்கள் கஞ்சி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணுறோம் அப்படின்னும் போது நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வரும். இது சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா மெது மெதுன்னு ஆகிடும்.
ஓகே.
இது அழகாக இருக்கும். நம்ம கட்டினோம்னா நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க.
சூப்பராக இருக்கு.
காட்டன் சாரீஸ் தான் எல்லாமே, பியூர் காட்டன் தான்.
ஓகே
ரெகுலராக கஞ்சி போடணும்னு அவசியம் இல்லை, அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா நம்ம துவைச்சி நீட்டாக காய போட்டு எடுத்து மடிச்சு வச்சாலே நீட்டாகவே இருக்கும் சாரீஸ் பொறுத்த வரைக்கும்.
ஓகே. அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இதில் அவசியம் இல்லைங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகேங்க.
காட்டன் மட்டும்தான் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. காட்டன் மட்டும் இல்லைங்க, ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணக்கூடிய பட்டு சேரீ மாடல்லையுமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும்.
ஓகேங்க.
இதனுடைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர லுக் வைஸாக இருக்கும்.
ஓகே.
நெக்குக்கு உண்டான டிசைன் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த இதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான் இந்த சாரியோடது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா நெக் டிசைனு.
ஓகேங்க சார். ஓகேங்க இது வந்து நெக் டிசைனாங்க்கா?
இது நெக் டிசைனு, நெக்குக்கு வந்துடும்.
ஆமாங்க, நெக்குக்கு வந்துடும்.
இதெல்லாம் வந்து நீங்கள் கைக்கு இது கொடுக்க தந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் நெக் டிசைனு.
நெக்கு அது கைக்கு டிசைன் வந்துடும்.
இது வந்து கைக்கு இந்த டிசைன் வந்துடும்.
இந்த சாரீஸ்ல நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக தான் இருக்கு.
கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்க.
நீங்கள் என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, டிசைனும் டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ஆ சரிங்க.
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங்கோடு வந்துடும் அட்டாச்.
ஓகேங்க.
இந்த சாரீஸுமே நிறைய எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கண்ணாடி பேங்கிள்ஸு எல்லா கலர்லையுமே இருக்கும், எல்லா வெரைட்டிலுமே இருக்குது.
ஓகேங்க்கா.
கொத்து வளையல் இருக்குது, ரெயின் ட்ராப் இருக்குது, மிஷின் கொத்து இருக்குது, ஸ்டோன் ஒர்க் இருக்குது.
ஆ ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளகாப்பு வளையல்னு சொல்லக்கூடிய அந்த மாடல் எல்லா சைஸ்லையுமே எங்ககிட்ட.
ஓகே. வளகாப்பு வளையல்.
ஆமாம், இது வளகாப்பு வளையல், கலர் கலராக தான் போகிறது.
ஓகேங்க. ஆ ஓகேங்க்கா.
வளகாப்பு வளையல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வளையல்.
ஆ
இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற ரெயின் ட்ராப்பு. ரெயின் ட்ராப் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற Kolathur எல்லா கடைகளும் காட்டிலும் எங்கள் கடையில் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும்.
ஓகேங்க்கா.
எல்லா மாடலுமே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், ரெயின் ட்ராப்லேயே வந்து மல்டி கலர் இருக்குது.
மல்டி கலரும் இருக்குது.
மல்டி கலரு, ரெயின் ட்ராப்லேயே ஷேடோ கலரு.
ஆ சரிங்கக்கா.
ரெயின் ட்ராப்பில் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ எல்லாமே வரும். ரெயின் ட்ராப்லேயே பார்த்தீங்கன்னா இது ஸ்டோன் ஒர்க்கு.
ஓகேங்க்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல்ல கண்ணாடி ஒட்டின மாடல், அந்த மாடலில் உங்களுக்கு இது கிடைக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இது வந்து ஒயிட் ஸ்டோனு, இதெல்லாம் மெட்டல், இதெல்லாம் Metal work.
மெட்டல். ஓகே. ஓகேங்க்கா.
இதில் இந்த வளையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டு மாடல். த்ரெட்டு பாருங்கள், க்ளோசிங் கொடுத்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு மாடலு.
ஓகேங்க்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா பிளாக் மெட்டல்னு சொல்லக்கூடிய அந்த model.
Black metal.
Black metal.
ஓகேங்க்கா. இதெல்லாம் அழகாக இருக்கும்.
இதெல்லாம் வந்து பிளாக் மெட்டலு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டனு மெட்டல் மாடல்லே வரும் பாருங்கள்.
ஓகேங்க. கோல்டன் மெட்டலாங்க்கா?
கோல்டன் இது உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான கலர் எல்லா கலருமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ட்ரெஸ் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலருக்கு எந்த கலர்னாலும் நாங்கள் மேட்ச் பண்ணி தருவோம்.
எந்த கலர்னாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்க்கா. இது ஃபுல்லாகவே.
இது ஃபுல்லாகவே வளையல் இதுதான்.
ஓகேங்க்கா.
இதில் எங்களுக்கு வந்து பார்டரு கண்ணாடி வளையல் எடுத்துட்டோம், பார்டர் கொடுக்கணும் அப்படின்னா இது எல்லாமே பார்டர் வளையலாக வரும்.
ஓகே. ஆ ஆ ஓ, இதெல்லாமே பார்டர் கொடுக்குறது.
இதுலேயே வந்து நீங்கள் சிங்கிளாக ஒரு கைக்கு வந்து வளையல் போட்டுக்கிட்டு ஒரு கைக்கு வாட்ச் கட்டிக்கிறோம்னாலும் நீங்கள் தாராளமாக போடலாம்.
இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகேங்க்கா.
எல்லா சைஸுமே இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு வளையல்லாம் கைக்கு போட்டு விடுவாங்க.
ஆ ஆ
அந்த வளையலுமே எங்ககிட்ட இருக்குது. இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு போட்டு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வளையலுங்க.
ஆ ஓகேங்க்கா.
அந்த வளையல்லாம் இருக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கு பிளாஸ்டிக் மாடலில் போடக்கூடிய வளையல்லையே நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஓகேங்க்கா.
ஃபுல் அண்ட் ஃபுல் அவைலபிளாக இருக்குது. ஸ்கூலுக்கு பிள்ளைங்க போகிறாங்க, அவங்களுக்கு சும்மா சின்னதாக ஸ்டோன் ஒர்க்கில் வேணும் அப்படின்னா அந்த கம்பல் பாருங்க.
ஆ ஆ ஓகேங்க்கா.
அந்த மாடல்லையும் வளையல்ஸ் இருக்கு. திருவிழாக்கெல்லாம் வந்து நிறைய இப்போ டெக்கரேஷன்ஸ் ஐட்டம்லாம் வந்து ஒரிஜினல் பூவை காட்டிலும் இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் ஐட்டம் அதிகமாக வாங்குறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க்கா.
அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட பூ தோரணம்லாம் நிறைய இருக்கு. இது பாத்தீங்கன்னா வாசப்படி தோரணமாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா. யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டுக்கு கூட நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு.
ஓகேங்க்கா.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் மாதிரியே இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
ரேர் ஐட்டம்ஸோட சேர்த்து நல்லா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரைஸ் மற்ற கடைங்களை காட்டிலும் எங்க கடைங்களை ரொம்ப கம்மி விலையில தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க்கா.
அப்புறம் எங்களுக்கு வந்து பாசி மாடல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக அந்த மாடல்லையும் இருக்கு.
ஓ, இந்த மாடல்லையும் இருக்குது.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா டெக்கரேஷனுக்கு பூ நூலு அந்த த்ரெட்டு மாடலு.
ஓகேங்க்கா. ஆ ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வஸ்தியே நடுவுல கொடுத்த மாடல்ல இருக்கும். நம்ம சாமி வந்து மாடம் நாங்க வாங்கிட்டோம், அதுக்கு வந்து சைடு தோரணம் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா ஸ்வஸ்தி மாடல்ல இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
மல்லிகைப்பூவோட வந்து டிசைன் மாடல்ல. இல்லை எங்களுக்கு ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தா ஓகே கொஞ்சம் அப்படின்னா அதுக்கெல்லாம் இங்க பாருங்க, மாதுளம்பழம், ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், அந்த மாதிரி ஃப்ளவர் அந்த மாதிரி இது கொடுத்த டிசைன்ஸுமே நாங்கள் நிறைய வச்சுருக்கோம்.
ஓகேங்க்கா. ஆ ஆ ஸ்ட்ராபெரி. ஓகேங்க்கா. எல்லாமே வச்சுருக்கீங்க. ஓகேங்க்கா.
பெருசாக வாசப்படி தோரணம் வேணும்னாலும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு. இங்கே பாருங்க, பயங்கர ஹைட்டு, நல்ல புது டெக்கரேஷன்ஸு.
ஓகேங்க்கா. புது வீடெல்லாம் கட்டுறவங்களுக்கெல்லாம் இதை வாங்கி மாட்டினா அழகாக இருக்கும்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மாடல்லே வாசப்படி தோரணம்.
ஓகேங்க. ஓகேங்க்கா.
பியூர் ஒயிட்டு, நல்ல லாங்கு,
ஆ சரிங்க. நல்லா லெங்க்த்தாக இருக்குது.
நல்ல லென்த்தாக இருக்கும்.
ஓகேங்க்கா.
ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் தான் வரும்.
கம்மி ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுத்துருங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இதுவே 75 ரூபா தான்.
வெறும் 75 ரூபா தான்.
வெறும் 75 ரூபா. இது நீங்கள் செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு 150 ரூபா தான் வரும்.
ஓகே. ஆ ஓகேங்க்கா.
வாசப்படி தோரணமே ஃபுல்லாக வாசப்படி சைடு தோரணம் இதெல்லாம்.
நல்லா ஃபுல்லாக வாசப்படி தரணும். ஓகேங்க்கா.
சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு வந்து டெக்கரேஷன் கொடுப்போம் இல்லைங்களா, ஜிகினா பேப்பர்னு சொல்லக்கூடியது அந்த வெரைட்டிஸ் மாடலு எல்லா கலர்லுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்.
ஆமாங்க்கா. ஆ ஓகேங்க்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வாசப்படி தோரணம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லையுமே நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆ சரிங்கக்கா. ஆ ஆமாங்க்கா.
உங்களுக்கு என்ன கலர் எந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மொக்கு மாடல்லே உங்களுக்கு இருக்கும்.
ஓ, மல்லிகைப்பூ மாதிரி.
மல்லிகைப்பூ மொக்கு மாடல், மல்லிகைப்பூ மாடல் டிசைனில் இருக்கும்.
ஓகேங்க்கா. ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வந்தி பூ மாடல் டிசைனில் இருக்கும்.
ஆ சரிங்க.
இதுவே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா வாசப்படி தோரணம்னு சொல்லக்கூடிய தோரணம்.
வாசப்படி தோரணம்.
அந்த இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ல வரும் பெருசா.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா.
இங்க பாருங்க, நல்லா பயங்கர ஹைட்டு.
ஓ, நல்லா பெருசாக அழகாக இருக்குது.
சென்டர் வந்து நம்ம இப்படி ரெண்டு வாசப்படிக்க விட்டு நடுவுல மாலை மாதிரியும் தொங்க விட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஓகேங்க. ஆ ஓகேங்க்கா.
அதுல இங்க பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து எங்களுக்கு சின்னதா வேணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாடல் பாருங்க, அதை சைடு தொங்க விட்டுருக்கோம்.
ஆ ஓ, இது ஆ ஓகே.
இது எல்லாமே சின்ன சைஸ்.
சின்ன சைஸ்.
ஆமா, இவ்வளவு பெருசா வேண்டாம் எங்களுக்கு, நார்மலா சன்னமா வேணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி.
சின்னதாக இருந்தால் போதும். ஆ ஆமாங்க. ஓகேங்க்கா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசி மாடல்ல வரும்.
பாசி மாடல். ஓ, இதுவும் அதே மாதிரி மாலையாங்க்கா?
இதுவும் வாசப்படி தான், இப்படி சென்டர் தோரணம்.
ஆ ஆ சென்ட்ரு தோரணம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசி மாடல்ல வரும்.
ஓகேங்க்கா.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா மாடல்ஸ்லையுமே இருக்கும்.
ஓகேங்க்கா.
உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி மாடல்ல உங்களுக்கு எல்லா வெரைட்டிலுமே பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கோடையே இருக்கும் வாசப்படி தோரணம்.
ஆ ஓகே. ஸ்டோன் ஒர்க்கோட. ஓகே.
நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும்.
ஆ சரிங்க.
நாங்கள் வந்து காரு, பஸ்ஸு, வண்டி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம் அப்படின்னா ஆயுத பூஜை திங்ஸ் எல்லாம் கூட எங்ககிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்கும்.
ஓ, ஆயுத பூஜை திங்ஸ்.
திங்ஸுங்க எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலுமே தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
இதெல்லாம் சைடு மிரலுக்கு தொங்க விடுவாங்க இல்லைங்களா, ஜிகினா பேப்பர் மாடல் அந்த மாதிரி வரும்.
ஆ ஆமாங்க்கா. ஆ ஆ. ஓகேங்க்கா. இதெல்லாம் பஸ் அலங்காரத்துக்கு.
இதெல்லாம் பஸ்ஸு அந்த டிசைனு அதுக்குள்ளே சென்டராக தொங்க விடக்கூடிய ஃப்ரூட்ஸ் மாடல் வரும்.
ஃப்ரூட்ஸ். ஓகேங்க்கா.
ஃப்ரூட்ஸுக்கான மாடல்லே வரும்.
ஆ சரிங்க.
இதுலேயே மாலைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மொக்கு, மல்லிகைப்பூ அந்த மாதிரி மாடலும் ஒரிஜினல் மாதிரியே உங்களுக்கு இருக்கும்.
ஆ ஒரிஜினல் மாதிரியே இருக்குது.
இதில் எங்களுக்கு வந்து சென்டராக நாங்கள் தொங்க விடுறோம் பஸ்ஸுக்குன்னா பாருங்க, அது எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க.
ஓகேங்க்கா.
நம்ம போர்ட்டிகோ மாடலில் கூட நீங்கள் அவைலபிளாக லைட் செட்டிங் கொடுத்து தொங்க விட்டுக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா. எல்லாம் நல்லா அழகாக இருக்குது.
எல்லாமே நல்லா full and full decorations item.
ஓகேங்க்கா.
அதுக்கப்புறமா திருவிழாவுக்கு வந்து நாங்கள் தோரண பேப்பர்லாம் வேணும், கலரிங்லாம் வேணும் அப்படின்னா அதுக்கு பாருங்க, இது எல்லா கலருமே இருக்கும்.
ஆ ஓகே. உள்ளே எல்லா கலருமே வச்சுருக்கீங்க.
உள்ள எல்லா கலருமே அவைலபிளாக இருக்கும்.
ஓகேங்க்கா.
12 கலருமே உங்களுக்கு ஜாயினில் வந்துடும்.
ஓகேங்க்கா.
அப்புறமா பர்த்டே ஐட்டத்துக்கு வந்து நாங்கள் பர்த்டே விஷஸ் கொடுக்குறோம், அப்படியே செட்டாக எங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் பர்த்டே ஐட்டம்லாம் இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
பார்பி கேர்ளு, கடல் மீன், ஆமாம், சூப்பர் மேனு அந்த மாதிரி.
ஆ எல்லாம் செட்டாகவே இருக்கும். ஓகேங்க்கா.
இதில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே லெட்டர்ஸு, 2 ஸ்டார் பலூனு, ஸ்பைடர் மேனோட ஒரு பொம்மை, 2 பலூனு, இது கர்டன் பேக் சைடு வச்சு நாமளே வந்து செல்ஃபி பாயிண்ட் மாதிரி செட் பண்ணி நம்மளே ஃபோட்டோ ஷாட் எடுக்கிறதுனால நம்ம டிசைனிங்காக எடுத்துக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா. ஆ ஓகே. ஆ சரிங்கக்கா. ஆ ஓகேங்க்கா.
இதெல்லாம் வந்து அந்த இடத்துல செட் பண்ணக்கூடியது.
ஆ letters.
இதெல்லாம் letters, birthday letters Item.
ஓகேங்க்கா.
இதெல்லாம் வந்து கேக் மேலே லாங் பண்ணி கொடுக்கக்கூடிய ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி ஆனிவர்சரி, அதுக்கு உண்டான அந்த ஐட்டம்லாம் வரும்.
ஆ ஓகேங்க்கா. ஆனிவர்சரிக்கு. ஓகே. ஓகேங்க்கா.
கேப்புமே எங்ககிட்ட இருக்குது, பர்த்டே கேப்பு.
ஓகேங்க்கா.
திருவிழா தோரணத்துக்கு வரக்கூடிய paper model.
Paper model. Okay.
Paper model. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃப்ரென்ஸாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டிங்களில் வந்து கலர் பேப்பர் தொங்க விட்டுருக்காங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆமாங்க்கா.
அந்த பேப்பருமே எங்ககிட்ட இருக்கும், எல்லா கலருமே கிடைக்கும்.
ஓ, எல்லா கலருமே வச்சுருக்கீங்க.
இந்த ரிப்பன் மாடலில் எல்லா கலருமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகேங்க்கா. ஆ ஓகேங்க்கா. ஓகேங்க்கா. ஆ டெடி பேரும் நிறைய வச்சுருக்கீங்க.
டெடியுமே வச்சுருக்கோம்.
ஓகேங்க்கா.
சாஃப்ட் டாய்ஸ் இருக்குது.
ஓகேங்க்கா.
அவர் பாருங்க, சாஃப்ட் டாய்ஸ் அவரெல்லாம்.
சின்சன், டெடி பியர், மங்கி.
ஆமாம், சின்சன் இதுவு. Korean baby.
ஆ ஓகேங்க்கா.
அதுலேயே இவங்க வந்து சின்னவங்க, இவங்க வந்து கொஞ்சம் பெருசு.
ஆ
ரேட் டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகேங்க.
மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவரால் பெரிய பெரிய டாய்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அங்கே பாருங்க, கொரியன் பேபியை பயங்கர பெருசாக வச்சுருக்கோம்.
ஓ, கொரியன் பேபி.
கொரியன் பேபியா.
ஓகேங்க்கா.
அப்புறம் அவங்க எல்லாமே பெருசு, பயங்கர லாங் இதுவு.
ஆ ஓகேங்க்கா. டெடி பியர்லாம் நிறைய வச்சுருக்கீங்க.
டெடி பியர்லாம் பெருசாகவே இருக்குது. உங்கள் உயரத்துக்கு கூட எங்ககிட்ட டெடி பியர் இருக்குது.
ஓகேங்க்கா. ஓகேங்க்கா.
இது இந்த டெடி பியரில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் ஐட்டம் இருக்கும்.
ஆ ஓகேங்க்கா.
வேர்ல்டு ஐட்டம்னு சொல்லக்கூடியதை மிக்கி மவுஸ் மாடலு.
ஆ சரிங்கக்கா.
அதுக்கப்புறமா இப்போ குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய பீம்,
ஆ
டோரா புஜ்ஜி.
டோரா. ஓகேங்கக்கா.
எல்லா கார்ட்டூன் ஐட்டமும் இருக்கும்.
ஆ சரிங்கக்கா.
எந்த மாதிரி இதுனாலும் சரி, எங்ககிட்ட வந்து எல்லா கடையும் காட்டிலுமே கம்மி ரேட்லேயே எல்லா ப்ரைஸுங்களும் கிடைக்கும்.
ஓகே
இங்கே பாருங்க, சின்சன் மாடலு.
ஓகேங்க. சின்சன். ஓகேங்க.
ஆமாம், மிக்கி மவுஸில் கேர்ள் பொம்மை
ஆ ஓகேங்கக்கா.
எல்லாமே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும்.
கம்மி ப்ரைஸில் இருக்குது. ஓகேங்க.
தாராளமாக கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் சாரி எல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்னும் அலங்கார பொருட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மற்ற இடத்துல கிடைக்கிறதோட இங்கே ரேட்டு ரொம்ப கம்மியாகவே கொடுத்துட்ருக்குறாங்க, ஆஃபர்லேயும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஆஃபர் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லை, வேறு வேறு ஆஃபர் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் இங்கே வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இல்லை இங்கே என்னென்ன ஆஃபர் போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் ஒரு டைம் இங்கே வந்து வீடியோஸ் வந்து என்னென்ன ஆஃபர்ல எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக போடுவேன். ஸோ இங்கே ஆஃபர் தெரியும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே வந்து டவுட் கிளியர் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கக்கிட்ட கால் பண்ணி என்னென்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.